ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஒரு குக்கிங் vlog தான். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு தமிழில் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஸோ என்ன பண்ணின்ட்டு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இந்த டிஷ்ஷுக்கு மெயினாக நமக்கு கடலைப்பருப்பு தான் தேவை. ஸோ நான் ஒரு க கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து அதை வந்து தண்ணியில் நல்லா ஊற வச்சுக்கிட்டேன்.
எடுத்துட்டு தான் போடுவேன்.
ஆ.
அப்படியே கிழிச்சிட்டு அதுக்கப்புறம் குடல்லாம் எடுக்கணும்.
தோல் எடுக்க மாட்டீங்களா?
எந்த தோல்? இது இது போட்டிருக்குதா?
அது மேல இருக்கிறது. ஆ.
வெள்ளை தோல் இருந்தால் போட்டுடலாம். அப்படியே கருப்பு தோல் இருந்தால் மட்டும்தான் போடக்கூடாது.
கருப்பா இருந்ததா?
இது மணிக்குடல், இதுதான் சொல்லுவாங்க. இந்த துவஞ்சல் வந்து வயிற்றுக்கு அவ்வளோ நல்லது. வயிற்று புண்ணு இருக்கிறவங்க இந்த துவஞ்சலை சாப்பிட்ணும். இந்த துவஞ்சலையே நல்லா மென்று பச்சையாகவே கூட தின்னலாம்.
ஒரு சைடு அம்மா அப்படியே காமெடி பண்ணிவிட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் பேக் சைடில். இந்த குக்கிங்கில் நாங்கள் பிரிஞ்சால் எதுவுமே சேர்க்கல ஃபார் மெடிக்கல் ரீசனுக்காக. ஸோ
இது சுடு தண்ணி. இதில்
Welcome to great Kirikalan magic show.
இது மாதிரி போட்டால் சுடு தண்ணியில் நல்லா கட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் வசதியாக. இந்த மாதிரி க்ளீனாக ஆகிடும். கழுவி சுத்தமாக இந்த மாதிரி போடணும். போட்டால் இந்த மாதிரி ஆகிடும்.
ம் ம் அப்படியே காட்டுங்க, அப்படியே சின்னதாகவே வைங்க.
இந்த மடிக்குடல் வந்து நம்ம ரவுண்ட் ரவுண்டாக தான் சாப்பிடுவோம். ஆக்சுவலி என்னென்னா இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக சாப்பிடும் போது அது உள்ளே இருக்க அழுக்குகள் வந்து அப்படியே தான் இருக்கும்னாங்க. அதை கிழித்து சாப்பிடும் போது அதை அந்த இதை கிழிச்சிட்டாங்க. நான் எனக்கு வந்து அது ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறத கடித்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஸோ அது கிழிச்சிட்டா அதில் வந்து இன்னுமே க்ளீன் ஆகிடுமா. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்னென்னா அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நான் வந்து குக்கரில் வந்து பருப்பு, கடலை ஊற வச்ச கடலைப்பருப்பு அண்ட் வந்து மணிக்குடல் எல்லாத்தையுமே வந்து போட்டுட்டு அது கூட ஆனியன் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். மஞ்சத்தூள் போட்டுட்டு நாங்கள் வந்து அது கூடவே தக்காளி அதையுமே ஆட் பண்ணிக்கிட்டோம். அண்ட் இது கூட கொஞ்சம் தாளிப்பும் சேர்க்கணுன்னுட்டு ஒரு சைடில் வந்து கடாய் வச்சுட்டோம். ஆக்சுவலி இந்த கடாயை நிறைய பேர் மாற்ற சொன்னீங்க. இது வந்து ஒரு நார்மல் சின்ன சின்ன பர்பஸ்க்கு நாங்கள் இப்போ யூஸ் பண்ணுறது. ஸோ இது கூட ஆனியன் அந்த எண்ணெயை ஊற்றிட்டு ஆனியன் போட்டுட்டு தக்காளி போட்டுட்டோம். தக்காளி போட்டுட்டு நல்லா கிண்டிக்கிட்டோம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூட கரம் மசாலாவையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இப்போ தாளிப்பெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. தாளிப்பை எடுத்து நம்ம வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த குக்கர்லேயே இந்த தாளிப்பையும் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிவிட்டு அது கூட ஸோ அதுக்கு அதை வந்து ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம கடாயில் வச்சுக்கணும். கடாயில் வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி, அது என்ன தட்டில் ஊற்றுறீங்கன்னு கேட்டிங்கன்னா அதில் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இருந்தது. ஸோ அதையுமே கழுவி அதில் ஊற்றிட்டோம். அது கூட வந்து மிளகாத்தூள், உப்பு கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். காரத்துக்கு ஏற்ப தான் எல்லாமே. ஸோ உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. நாங்கள் கம்மியாக தான் சேர்த்துக்கிட்டோம் because வந்து மெடிக்கல் பர்பஸ்க்காக. ஸோ அது எல்லாத்தையும் கிண்டி விட்டுக்கலாம். ஸோ பார்க்கும் போதே எனக்கு அதை சாப்பிடணும் போல் இருந்தது. பட் பச்சையாக இருந்தது. உங்களுக்கு எப்படி இருக்குது? ஓகே, கிண்டினது போதும். இது கூட வந்து தேங்காய் தேங்காவும் சோம்புமே அரைச்சி அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் தேவையான அளவுக்கு அது கூட தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மூடி வச்சுடுங்க, அவ்வளோதான். ஸோ இதில் வந்து நாங்கள் என்னென்னா கொஞ்சம் அதிகமாக சின்ன குக்கர் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதால கொஞ்சம் அதுலேயே பாயில் ஆகிட்டு அதுக்கப்புறமேட்டு நாங்கள் மூடி விட்டுட்டோம். ஸோ எதுக்கு இந்த அளவுக்கு தண்ணின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குழம்பு தான் செய்கிறோம். இது வந்து குடல் குழம்பு, ஆக்சுவலி போட்டி குழம்புன்னு சொல்லுவோம். ஸோ அதை வந்து விட்டுட்டு ஒரு மூணு விச விசில் விட்டுட்டு எடுத்துட்டோம். எடுத்துட்டு ஆவி கட்டிட்டு ஓப்பன் பண்ணால் நம்ம குடல் குழம்பு ரெடி. ஸோ வாங்க சாப்பிட்லாம். ஸோ இதுதான் அந்த குடல் குழம்பு. பிரிஞ்சால் போடாத ரீசன் எது எதுக்குன்னா, இந்த ஆப்ரேஷன் பண்ணவங்க அவங்களாம் இதை வந்து சாப்பிடக்கூடாது. ஸோ அதனால மட்டும்தான் பிரிஞ்சால் நாங்கள் ஆட் பண்ணலை. வெறும் வந்து பருப்புலேயே வந்து இதை மேக் பண்ணது. ஸோ டேஸ்ட் வைஸ் இது குட்டாக இருந்தது. ஸோ நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.
கணேசா எப்படி இருக்கு? நல்லாருக்கா? அவ்வளோதான், குக்கிங் சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபார் மோர் வீடியோஸ்க்கு. So tata, bye bye.